அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் பல அற்புதமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சில் வேகம் இருக்கும். எல்லா விதத்திலுமே நன்மைகள் உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். எதையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்கு. அந்நிய நபர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அதிக உழைப்பின் மூலம் லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதார தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே கூடுதல் உழைப்பின் மூலம் செய்து முடிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த பல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அவசரத்தை தவிர்ப்பது நல்லது. சகோதரர் வகையில் உங்களுக்கு உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கும். அரசியல்வாதிகளுடன் நெருக்கமான நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கலைத்துறையில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. கூடுதலாக பாடங்களை படிப்பதன் மூலம் உங்களுக்கு வெற்றியை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகலாம். எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். நண்பர்களும் நெருங்கியவர்களும் மிக பெரிய உதவிகளை உங்களுக்கு செய்து பாராட்டு பெறுவாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளை வந்து சேரக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு தேர்வுகள் தள்ளி போகும். சிலருக்கு பெண்களால் லாபம் ஏற்படலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சீரான காலம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தில் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றிக்கு தாமதத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். எதிலுமே தடை தாமதங்கள் ஏற்படும். எந்த காரியங்களுமே முழுமையான ஈடுபாடு இருக்காது. வீட்டிலேயே இருப்பதால் தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே தாமதமாக இருக்கும். வெற்றி அடையக்கூடியதாக இருக்குது. சம்பாதிக்கும் திறன் மேம்படும். மிக கடினமான வேலைகளை நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அனுகூலமான பதில்கள் வரக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத பொருளாதார ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கக்கூடியதாக இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறப்புகளில் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு குறைவு. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு தள்ளி போடுவது நல்லது. கடன்கள் வாங்குவதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். செலவுகள் உங்களுக்கு அதிகமாக கூட இருக்கலாம். ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களுடன் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். சிலருக்கு பயணங்களிலும் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு குறைவால் உற்பத்தி குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் உங்களுக்கு குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் வேலை காரணமாக கடினமாக இருக்கும். சில இடங்களில் சுலபமாக இருக்கும். உத்தியோக ரீதியான உயர்வையும் செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பொருள் வரவு, கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நிதானமாக ஈடுபடக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தால் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த ஆலோசனை உங்களுக்கு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தில் மிதமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலை மேம்படுத்த சரியான நேரம் இது.
குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் மறையும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் மதிப்புகள் உண்டாகலாம். நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்கான பொருளாதார உயர்வை உங்களுக்கு நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டியது நல்லது. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நிதானமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். புதன் பனிரெண்டுல இருப்பதால குடும்பத்துடன் வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. வரவு செலவுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேணாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் என அனைத்திலுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிதானமாக இருக்க வேண்டியது பெரியோர்களில் ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நீண்ட காலமாக இருந்த பணிகளை முடிக்க முடியும். அரசு தொடர்பான பணியில் முன்னேற்றம் இருக்குது. பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். பணியிடத்தில் மூத்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் நடுவில் சமூக பணி, ஆன்மீக வழிபாடு போன்ற நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடலாம். வேலை தொடர்பாக உங்களின் செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் ஏற்படும். வார்த்தைகளில் பிற்பகுதிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் பெரிய லாபத்தை நீங்கள் பெறலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் தவறான புரிதல்கள் நீங்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கிய சாதகமாக இருக்குது. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பான பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்தில் மிகவும் நன்றாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலைகளில் நேர்மறையான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் அன்புக்குரியவர்களுடன் புதிய வாய்ப்பை நீங்கள் பெற்றுத்தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இதன் காரணமாக உங்களின் அறிமுகமானவர்களுக்கு கடன் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப சூழ்நிலையில் அமைதியின்மை இருக்கும். இத்தகைய சூழ்நிலைகளில் நீங்கள் பரபரப்பான வேலையில் இருந்து சிறிது நேரம் ஒதுக்கி வைக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகள் வேண்டி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.